வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 900 நாள் ஓடிய சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் sundari சீரியல். சுந்தரியா இந்த சீரியலில் கேப்ரியல் அவங்க ரொம்ப அருமையாக ஆரம்பத்துலேருந்தே நடிச்சிட்டு வந்தாங்க. பல முறை டிஆர்பியில் டாப் லெவலில் இந்த சீரியல் இருந்திருக்கு. tamil ஹிட்டை தொடர்ந்து பெங்காலி, தெலுங்கு, மராத்தி, மலையாளம்னு எல்லா மொழிகள்லையுமே sundari சீரியல் ரீமேக் ஆச்சு. இப்போ கூட 7 மணி ஸ்லாட்டில் sundari சீரியல் ரொம்பவும் சூப்பராக தான் ஓடிட்டுருக்கு. 900 நாட்களை கடந்த sundari சீரியல் 1000 நாட்களை கண்டிப்பாக கடக்கும்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இன்னும் ஒரு சில மாதங்கள் sundari சீரியல் ஒளிபரப்பாகும், அதுக்கப்புறம் தான் climax முடிவடையும்னு சொல்லப்படுது. சன் டிவியில் அடுத்தடுத்து பல சீரியல்கள் புதுவரவாக வர இருக்கிறனால இந்த சீரியலும் முடிவடைய போகிற தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.